உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
Kanchipuram மாவட்ட தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அதிமுக ஓபிஎஸ் அணி மாவட்ட கழக செயலாளராக பணியாற்றி வரும் திரு ஆர் வி ரஞ்சித்குமார் அவர்கள் முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள ஆர்விஆர் தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் உடன் இபிஎஸ் ஒன்றிணையவில்லை என்றால் இபிஎஸ் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவார் எனவும், இரண்டாவது இடத்தை நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் இடம் பிடிக்கும் எனவும், இரட்டை இலை சின்னத்தை முடக்க இபிஎஸ் என்ன செய்தாலும் அது தோல்விதான் முடியும் எனவும், பாஜகவுடன் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் போது தொண்டர்கள் அனைவரும் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள் எனவும், ஆனால் தற்பொழுது கூட்டணி வைத்தால் அனைவரும் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர் எனவும், ஓபிஎஸ் உடன் ஒன்றிணைப்பு நடந்தால் மட்டுமே தான் இபிஎஸ் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியும் எனவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் அவர்கள் நேரடியாக முதல் முறை ஆட்சியை பிடிக்க முடியவில்லை என்றாலும் எதிர்க்கட்சியாக வர வாய்ப்பு உள்ளதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஒரே நாடு ஒரே தேர்தலில் மக்கள் நல்ல நிலையில் வருவதற்கு வாய்ப்பு உள்ளதாகவும், தொடர்ந்து எடப்பாடி இதே நிலையை உருவாக்கினால் பெரிய கட்சியாக உள்ள அதிமுக என்பது கம்யூனிஸ்ட் கட்சியை போன்ற சிறிய கட்சியாக மாறிவிடும் எனவும், பிறகு திமுக தமிழக வெற்றி கழகம்தான் பெரிய கட்சியாக இருக்கும் எனவும் தனது கருத்தை பதிவு செய்தார். தற்பொழுது ஆட்சியில் உள்ள திமுக அரசு மிக சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது எனவும், அவர்கள் கூறிய வாக்குறுதிகளை எல்லாம் படிப்படியாக நிறைவேற்றி வருகின்றனர் எனவும், ஆனால் அவர்கள் கூறிய கொடநாடு கொலை வழக்கில் உரிய தீர்வு காணப்படும் என தெரிவித்திருந்த நிலையில், ஆனால் இதுநாள் வரை அந்த வழக்கு விசாரணையை செய்து முடிக்கவில்லை எனவும் அவர் வருத்தம் தெரிவித்தார்.
வருகின்ற இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக எடப்பாடி சார் அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவா ஒற்றுமைப்படுத்தினால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்ற ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். இல்லையென்றால் மூன்றாவது இடத்துக்கு தான் எடப்பாடி சார் போவார்.
இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் மாவட்ட பொருளாளர் திரு வஜ்ரவேலு, ஐயம்பேட்டை தொகுதி செயலாளர் ஜே காமாட்சிகான், ஒன்றிய கழக செயலாளர் வாலாஜாபாத் சரவணன், ஒன்றிய செயலாளர் களியனூர் தேவன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் யுவராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறும் முனைவர் ரொட்டேரியன் பிஹெச்எஃப் பெரியசாமி பரமசிவா.